அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் பெருமாளை அடைவதற்கான சிறந்த வழிமுறைகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அனைத்து மக்களிடமும் உயிர்களிடத்திலும் உண்மையான அக்கறை கொண்டுள்ள ஒருவன்தான் உண்மையான கச்சிதமான பெருமாள் பக்தன் ஆவார். மற்றவர்களிடம் குறை கண்டுபிடிப்பது அப்படிப்பட்ட ஒரு பக்தனின் இயல்பு அல்ல என பெருமாள் இயல்பாக இருக்கிறது. அமைதியான அறிவார்ந்த பொறாமையோ பகைமையோ கொள்ளாத ஒருவனே மிக சிறந்த பெருமாளுடைய பக்தனாகும். ஒரு பக்தன் மற்றவர்களை வார்த்தையினாலோ செயல்களாலோ அல்லது எண்ணத்தாலோ கூட காயப்படுத்த மாட்டான் பெருமாளுடைய பக்தன். செல்வத்தை குவிப்பது அல்லது கைவசப்படுத்துவது ஒரு பக்தனின் இயல்பு அல்ல. பெருமாளை நினைப்பது ஒரு பக்தனின் இயல்பாக இருக்கிறது. ஒரு கச்சிதமான பக்தன் சாத்வீக எண்ணம் கொண்டவனாகவும் நல்லவர்களை பற்றிய கதைகள் கேட்பவனாகுமாகத்தான் இருப்பவன் எவனே அவனே உண்மையான பெருமாளை அடைபவனாக இருக்கிறான். கடவுளின் பாதங்கள் சேவை செய்பவரே சிறந்த பெருமாள் பக்தர். ஒரு நல்ல பக்தன் தன் பெற்றோர்களிடம் அர்ப்பணிப்புடன் நடந்து கொள்வான். அவனே உண்மையான பக்தன். ஒரு பக்தன் என்பவன் கடவுளை வழிபடுகின்ற, கடவுளின் வழிபாட்டில் உதவுகின்ற, கடவுளுக்கு நடைபெறும் வழிபாட்டை கண்டு களிக்கின்ற ஒருவன்தான் உண்மையான பெருமாளுடைய தூய பக்தனாவார். ஒரு பக்தன் கடவுளின் பாதையை பின்பற்றுகின்ற சன்னியாசிகளை போன்றவர்களுக்கு பணிவிடை செய்வான் உண்மையான பெருமாள் பக்தன். ஒரு பக்தன் ஒருபோதும் மற்றவர்களை விமர்சிப்பது இல்லை அல்லது பழித்துரைப்பது இல்லை. தூய அன்பு உள்ளம் கொண்டவன் எவனோ உண்மையான பரம்பொருள் பெருமாளை அடைகிறான். ஒரு பக்தன் ஒருபோதும் மற்றவர்களை விமர்சிப்பதோ அல்லது பழித்துரைப்பதோ இல்லை. எப்போதும் பிறரை பற்றி உயர்வாக பேசுபவனே ஒரு நல்ல பெருமாள் பக்தன். ஒரு நல்ல பக்தன் மற்றவர்களிடம் உள்ள நல்ல பண்புகளை கற்றுக்கொள்கிறான். எவன் ஒருவன் நல்ல கருத்துக்களை கற்றுத் தருகிறானோ அவனே உண்மையான திருப்பதி பெருமாளின் உண்மையான பக்தன். ஒரு சிறந்த பக்தன் தனது ஆன்மாவிற்கு பிற அனைத்து உயிரினங்களின் ஆன்மாவிற்கும் இடையே பேதம் பாராட்டுபவனாக இருப்பான். ஒரு கச்சிதமான பக்தன் தனது நண்பர்களையும் பகைவர்களையும் சமமாக நடத்துகிறான். ஒரு பக்தன் தர்ம சாஸ்திரங்களை பற்றியே பேசுவான். அவனே உண்மையான பெருமாளின் பக்தன். ஒரு பக்தன் எப்போதும் உண்மையானவனாக இருக்கிறான். உண்மையாக இருப்பவர்களை எப்போதும் கவனித்துக் கொள்பவனே பெருமாளை அடைவான். புராணங்களை பற்றி பேசிக்கொண்டு அவற்றை காது கொடுத்து கேட்டுக்கொண்டு அவற்றை பற்றி பேசுபவர்களுக்கு நல்ல மரியாதை புரிபவனே உண்மையான பெருமாளின் பாதத்தை அடைவான். புனித யாத்திரைகளுக்கு செல்ல விரும்பும் மக்களுக்கு உதவுபவன் தான் உண்மையான பெருமாள் பக்தன். மற்றவர்களுடைய வெற்றியையும் செல்வத்தையும் கொண்டாடுபவன் தான் சிறந்த பக்தனாக திகழ்கிறான். விஷ்ணு பகவானின் நாமத்தை எப்போதும் நினைவில் வைத்திருந்து அப்பெயரை மற்றவர்களுக்கு கூறும்போது சந்தோஷப்படுபவன் ஒரு உண்மையான பெருமாள் பக்தனாவான். ஒரு நல்ல பக்தன் எப்போதும் தன்னுடைய வாழ்க்கை நிலைக்கேற்ற நன்னடத்தை கோட்பாடுகளை பின்பற்றி வழிவகுப்பான். ஒரு பெருமாள் பக்தன் குளங்களையும் பூங்காக்களையும் பராமரித்து தண்ணீரை சேகரிப்பதற்கான வசதிகளை செய்து கொடுப்பான். ஒரு உண்மையான பெருமாள் பக்தன் கோவில்களை உருவாக்கி வழிபட்டு வருவான். அவனே உண்மையான பெருமாளுடைய பக்தன். ஒரு சிறந்த பக்தன் துளசி செடியின் முன் குனிந்து வணங்குவான். அதன் நறுமணத்தை முகர்ந்து பார்ப்பான். எப்போதுமே சில துளசி இலைகளை தன்னிடம் எடுத்து செல்வான். அவனே உண்மையான பெருமாள் பக்தன் ஆவார். முக்கியமாக விருந்தினர்களை வழிபடுபவன் ஒரு கச்சிதமான பெருமாள் பக்தன். தண்ணீர், உணவு ஆகியவற்றை தானம் கொடுப்பவனும் உபவாசம் இருப்பவனும் ஒரு நல்ல பெருமாள் பக்தன். கடவுளை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டு கடவுளை வழிபடுவதற்கு ஆர்வமாக இருப்பவன் தான் உண்மையான பெருமாளுடைய பக்தன். ஒரு மனிதனால் ஈர்ப்படக்கூடிய அனைத்து நல்ல பண்புகளையும் நாடுபவனே கடவுளின் மிக சிறந்த பக்தன் என பகவான் ராமானுஜர் கூறுகிறார். இந்த அனைத்து பண்பு நலன்களுக்கும் ஒரே நபரிடம் இருக்க வேண்டும் என கடவுள் குறிப்பிடவில்லை என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இவற்றில் ஏதேனும் ஒன்று கண்டிப்பாக தேவை என்று கூட அவர் கூறுகிறார். தங்கள் வாழ்க்கையும் நடத்தையும் ஆய்வு செய்து முடிந்த அளவுக்கு கடவுளின் நல்ல பக்தர்களாக தங்களை மாற்றிக்கொள்வது பக்தர்களின் பொறுப்பு. மேலும் நாங்கள் கூறிய இந்த அனைத்து முறைகளையும் பின்பற்றி வந்தால் ஒரு மனிதன் பரம்பொருள் பெருமாளை அடைபவனாகவே இருக்கிறான். எப்படி நீங்கள் வெங் அதாவது வெங்கடாச மகாத்மியின் இருபத்தாறாம் அத்தியாயத்தில் முக்கியமாக அவரை நினைத்து வழிபடுவது என்பது மாபெரும் சிறப்பு மிக்கது. முக்கியமாக பரம்பொருள் பெருமாள் அவர்கள் முக்கியமாக கடவுள் சிறந்த ஒரு பக்தரான ராமானுஜர் முக்கியமான முனிவராக இருந்து வந்தார். அவர் மாபெரும் சக்தி வாய்ந்தவராகவும் பெருமாளுக்கு உண்மையான பக்தராகவும் இருந்து வருகிறார். கடவுள் மனிதனுக்காக உருவாக்கியுள்ள மற்றும் அளித்துள்ள அனைத்து பொருட்களைப் போலவே இந்த உலகத்தில் ஏழ்மையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு வழி நிச்சயமாக இருந்தாக வேண்டும். முக்கியமாக ஏழைகளுக்கும் துன்பத்தில் இருப்பவர்களுக்கும் நிலத்தை தானமாக கொடுப்பது ஒரு வழியாக இருக்கலாம். உலகம் நெடுகிலும் மக்கள் தங்கள் சொந்த நிலத்தில் கண்ணியத்துடன் வாழட்டும். இன்றைய காலகட்டங்களில் குழந்தைகளுக்கும் உணவுப் பொருட்களுக்கும் பெண்களுக்கும் உறைவிடம், ஆண்களுக்கு ஊதியம் போன்றவை குறித்து ஏராளமான விவாதங்கள் நடந்து வருகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேலை விவாதங்கள் தேவையா இல்லாமல் இருந்தால் ஒவ்வொரு குழந்தையும் எந்த போராட்டமின்றி உணவருந்தமும், ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பாக இருக்கவும், ஒவ்வொரு ஆணும் தன் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கவும் முடிந்தால் கடவுளின் கடைக்கண் பார்வை நமக்கு கிடைப்பதற்கான படைக்கப்பட்ட இவ்வுலகத்தில் வாழ்வது உண்மையிலேயே எவ்வளவு எளிமையானது என்பதை நம்மால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த பண்புகள் அனைத்தும் இருந்தால் ஒரு மனிதன் நேரடியாக பரம்பொருள் பெருமாளை அடைந்து விடுவான் என்பது ஆன்மீக விதி. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.